தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுத்து போடுவேன். ஆலயத்தை கெடுத்தால், தேவையில்லாத கிரியைகள் நிமித்தம் ஆலயத்தை கெடுத்தால், பொய்யான கிரியைகள் நிமித்தம் ஆலயத்தை கெடுத்தால், மனுஷனை அழிக்கிறேன்னு நினைச்சிட்டு ஆலயத்தை ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தையும் அழிக்க என்ன முயற்சி பண்ணாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் அவனை கெடுத்து போடுவேன் என்று. அழகாக சொல்கிறார், நீங்களே என் ஆலயம், நான் தங்கும் ஸ்தலம், நீங்க தான் ஆலயம். ஒருவன் உங்களை கெடுக்கணும்னு நினைச்சா நான் அவங்களை கெடுத்துருவேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழுகிற நீங்களும் நானும் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆலயம். அவர் நம்மளுடைய இரு சரீரமாகிய அவருடைய ஆலயத்துல வாசம் பண்ணுகிறார். அதை கெடுக்கணும் என்று யாராவது நினைத்தால், பொய்யாக சொல்லி நம்மளை கெடுக்கணும் என்று யாரும் நினைத்தால், தேவையில்லாத கிரியைகள் செய்து கெடுக்கணும்னு நினைத்தால், தேவையில்லாத வதந்திகளை பரவி கெடுக்கணும்னு நினைச்சா, கண்ணீர் வர வச்சு கெடுக்கணும்னு நினைச்சா, விசுவாசத்தை விட்டு இடற வைத்தால், மன சோர்வுகளை கொடுத்தால், அல்லது பிரச்சனைகள் மேல் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தால், அப்படி செய்து அவனுடைய ஆலயத்தை கெடுக்கணும்னு நினைச்சா தேவன் அவனை கெடுத்து விடுவான். அவ்வளவுதான், வேற எதுவுமே செய்ய மாட்டான். தேவன் அவனை கெடுத்து விடுவான். ஹல்லேலூயா. நான் ஊழியக்காரங்க கெடுக்க முடியாது, மற்ற யாரும் கெடுக்க முடியாது. மந்திரம் மந்திரம்லாம் ஊழியக்காரங்க செய்ய மாட்டாங்க. ஒண்ணு மட்டும் தான் செய்வாங்க. ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, பார்த்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. நானும் சொல்றேன், எல்லாம் நீர் பார்த்துக் கொள்வீர். ஹல்லேலூயா. ஒரு சில சமயத்துல ஒரு சில பேர் என்ன இப்படி செய்து கொண்டு இருக்கும்போது, தேவையில்லாத மிரட்டல், தேவையில்லாத பொய்யாக பரவி கொண்டு இருக்கும்போது, இன்னும் நிறைய பொய்யாக பரவி கொண்டு இவன் அழிச்சு விடலாம், எனக்கு யாரும் இல்லை நினைச்சு கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், பயப்படாத, நான் உனக்கு கூடயே இருக்கிறேன். உன் சத்துருக்களுக்கு முன்பதாக உன் பந்தியை நான் வைத்திருக்கிறேன். உன் தலையை எண்ணெயினால நான் அபிஷேகம் பண்றேன், பயப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன்னு சொன்னான். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஊழியக்காரனாக இருக்கட்டும், விசுவாசியாக இருக்கட்டும், நீங்கள் தேவனுடைய ஆலயம். உங்களை யாரும் கெடுக்கணும் நினைத்தால் தேவனே அவர்களை கெடுத்து போடுவார். அழகா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால அப்படி கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். பொய்யாக பரவணும்னு நினைக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அரசன் அன்றே கொள்வான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வம் இன்றே செயல்படுவார், அமைதியா இருந்து செயல்படுவார் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். கோலியாத்து தாவீத ஏளனமாய் பேசும் பொழுது, பொடிய நாய் அப்படின்னு பேசும் பொழுது அமைதியா தான் இருந்தான். அதுவே அப்படி சொல்லிட்டான்னு சொல்ல, நான் ஆராதிக்கும் என் தேவன் வல்லவர், உன்னை வீழ்த்துவேன்னு சொல்லிட்டு தைரியமா இருந்தான். ஹல்லேலூயா. ஆனா அவன் தனியா தான் போனான்.
ஏன் அவன் தனியா போனான் என்றால் இயேசுவோடு இருந்தான். அதனால தான் அவன் தனியா போய் தைரியமாக அரக்கன் கோலியாத்தை ஏளனம் பேசுற வரைக்கும் விட்டாரு, அவமானப்படுத்துற வரைக்கும் விட்டாரு, கண்ணீர் வடிக்கிற வரைக்கும் விட்டாரு, தலை குனிய விட்டாரு, உன்னை கெடுக்கும் வரைக்கும் விட்டாரு. ஆனால் அதன் பின்பு அந்த அரக்கன் கோலியாத்து உயிரோடு இருந்தார் என்பது சரித்திரத்திலே எங்கேயும் இல்லை. ஆனா தாவீது உயிரோடு இருந்து ராஜாவாக இருந்தார், உயர்த்தி வைத்தார். ஹல்லேலூயா. அதனால உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களை குறித்து கவலைப்படாதீங்க. உங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களை தேவனே கெடுத்து போடுவார். தைரியமா இருங்க. இந்த வார்த்தை.